நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச 5 தமிழ் படங்கள்ல தெரியாத என்ன புது டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் படம் 1992வது வருஷம் வெளிவந்த தேவன் மகன் படத்தில் சிவாஜி கணேசன் சார் அவர்களும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுமே சேர்ந்து மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை நம்ம காண்டி கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக அந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் சாஃப்ட்வேரை தமிழ் சினிமாலேயே ஃபர்ஸ்ட் டைம் பயன்படுத்தியிருக்காங்க. இரண்டாவதா 1995வது வருஷம் குருதி புனல் படத்தில் நம்ம கமலஹாசன் அவர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களுமே சேர்ந்து நமக்காக ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை செம்மையாக கொடுத்துருப்பாங்க. ஆக்ஷன் படம் அப்படின்றதுனால சவுண்ட் எஃபெக்ட்லாம் சூப்பராக வரணும்பான்னு சொல்லிட்டு தான் அந்த குறிப்பிட்ட படத்தில் டோப்லி ஸ்டெரோ சரௌண்டிங் எஸ்ஆர் டெக்னாலஜியை ஃபர்ஸ்ட் டைம் பயன்படுத்தியிருக்காங்க நம்ம தமிழ் சினிமாவில். மூன்றாவதா 2003வது வருஷம் சித்தார்த் மற்றும் ஜெனிலியா நடித்த பாய்ஸ் படத்தில் அலை அலை அப்படின்ற ஒரு பாட்டு வரும். அதை நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த குறிப்பிட்ட பாட்டில் ஒரு சில மொமெண்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி நமக்கு விஷுவலாக உயர் லெவலில் காமிச்சிருப்பாங்க. அதுக்காகவே அந்த குறிப்பிட்ட பாட்டுக்காக 62 கேமராஸை லிங்க் பண்ண டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்களாம். 62 கேமராஸ்னா அந்த குறிப்பிட்ட பாட்டில் எங்கெங்கெல்லாம் கேமரா வச்சிருப்பாங்க அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாலாவது படம் விருமாண்டி. 2004வது வருஷம் வெளிவந்த இந்த படத்துல உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் அபிராமி மேமுமே சேர்ந்து சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இதுல குறிப்பா ஒரு கிராமத்தை பேஸ் பண்ண கதைன்றதுனால சரௌண்டிங்ல வரக்கூடிய சவுண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக கேப்சர் பண்ணணும்னு தான் நியூடோ மிஷன் சொல்கிறேன் லைவ் சரௌண்டிங் ரெக்கார்டிங் சிஸ்டமை ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் சினிமாலேயே இந்த படத்தில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். கடைசியாக தனுஷ் மற்றும் ஸ்னேகா மேம் சேர்ந்து நடித்த புதுப்பேட்டை படம் தான் 2006வது வருஷம் என்னதான் அந்த படம் வெளியே வந்திருந்தாலுமே இந்த படத்தில் தான் முதல் முறையாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே சூப்பர் 35 mm ஃபிலிம் ஃபார்மேட்டில் இந்த படம் முதல் முறையாக ரிலீஸ் ஆயிருக்கு.
நீ இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைன் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையா?
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Centre for better tomorrow. Call 9840932521. Visit our website braintechweb.com. இணைவோம் இணையம் வழியே.